ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 10ஆம் தேதி அன்னைக்கு வருது. 9ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, இதுக்கு ப்ரொசீஜர் என்னங்கிறதெல்லாம் தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியலன்னா பல வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு தெளிவான ஐடியாவுக்கு வந்து நீங்கள் வரலாம். இல்லை நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கனாலே பல விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயம்னு சொல்லலாம். இது முருகரோட முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் தெரிஞ்சு பண்ணிங்கனாலே முருகரோட பரிபூர்ண ஆசீர்வாதம் மட்டும் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லை, நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் முருகனோட ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட்டே இல்லைங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதுவும் இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே. செவ்வாய்க்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் வருதுங்க. அதனால தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுங்கிற மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வாங்க நம்மளோட சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹாய் சிஸ்டர், என்னோட நேம் யமுனா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி 11 இயர்ஸ் ஆகுது. நிறைய ப்ராப்ளம் கழித்து எனக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகி நல்லபடியாக வந்துட்டு நான் பாய் பேபி வந்து டெலிவரி பண்ணிட்டேன். நான் எனக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான் ஆரோக்கியமோட பிளெஸ்ஸிங்கில். இதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். அதை தான் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ கொடுத்துருக்கேன். நான் எப்படியோ வந்துட்டு பாப்பா நிற்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்துட்டு நான் நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கேன். இப்போ எனக்கு பாப்பா நல்லபடியாக நின்று நல்லபடியாக நான் பெற்று எடுத்துட்டு என் பாப்பா நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக ஆரோக்கியமாக இருக்காங்க. பேர் கவின்னு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. உங்களாலையும் நீங்கள் பண்ண பூஜையினாலையும் தான் வந்துட்டு எனக்கு எல்லாமே நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிருக்கு. இன்னும் நிறைய சக்ஸஸ் கிடைக்குன்றதை நான் நம்புகிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த பொண்ணு சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. கவின் பேபி, அவங்க குழந்தை பேர் வந்து கவின் வச்சுருக்காங்க. அந்த பையன் குட்டி பையன் நல்லா இருக்கணும், தீர்க்காயுசாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக வளரணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். ஏன்னா நீங்கள் நம்பிக்கையோடு கேட்குற விஷயங்களுக்கு அம்மா செஞ்சு கொடுக்குற ஒரு ஒரு விஷயம் தான் இதெல்லாம். அதனால் வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் வந்துட்டு என்னென்னா, சித்த யோகம்னு சொல்லுவாங்க. இந்த சித்த யோகம் தெரிஞ்சு நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணாலே சித்த யோகம்னாலே வெற்றி அப்படிங்கிறது மட்டுமே நமக்கு ஒரு ஃபீட்பேக்காக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த சித்த யோகம் வந்து எப்பெல்லாம் வருது, சித்த யோகத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்தந்த கிழமையில இந்த ராசிகள் சேரும்போது சித்த யோகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த சித்த யோகத்தில் நீங்கள் சுப முகூர்த்தங்கள் சொல்லக்கூடிய சுப விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யலாம். அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு கையெழுத்து போடுறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது விஷயமா பேசுறது, நல்ல விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் இந்த சித்த யோகத்தில் வந்து செய்யும் போது நீங்கள் ஹோரையில் எப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹோரை அறிஞ்சு செய்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சித்த யோகம் தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கும் வெற்றி நிச்சயம். அதுவும் 100% வெற்றி நிச்சயங்க. அதில் வந்து துளி கூட டவுட் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சித்த யோகத்தில் பல சித்தர்களும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு சூட்சமமான பல விஷயங்கள் செஞ்சுட்டு சித்த யோகத்தை வந்து அடைஞ்சிருக்காங்க, அபரிவிதமான யோகத்தை அடைஞ்சிருக்காங்கன்னு பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டைமிங்கும் கூட சித்தர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு டைமிங். சித்த யோகன்றது இந்தந்த கிழமையில இந்தந்த ராசிகள் வந்து வரும்போது சித்த யோகம் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு கிழமைகள் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிழமைகள் வரிசையாக, அதாவது திங்கக்கிழமையில ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எந்தெந்த ராசிகள் வந்தால் அந்த நாள் வந்து சித்த யோகமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்தந்த கிழமையில இந்தந்த நட்சத்திரம் வந்தால் சித்த யோகம் இருக்குது, நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா? அதாவது இந்தந்த கிழமைகளில் இந்தந்த நட்சத்திரங்கள் சேரும்போது சித்த யோகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே அந்த டைமில் நீங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஒரு நல்ல விஷயங்கள் ப்ராசஸிங் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இப்போ நான் திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், திங்கக்கிழமை அன்னைக்கு எந்த நட்சத்திரம் சேர்ந்தால் சித்தயோகம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம், பரணி, மிருகஷீரிடம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், அனுஷம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் திங்கக்கிழமை வந்துச்சுன்னா, இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று வந்தாலும் அன்னைக்கு வந்து சித்தயோகம் இருக்குன்னு அந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்தெந்த ராசிகள் வந்தால் நீங்கள் இதை தொடங்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இப்போ செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு அஸ்வினி, பரணி, கிருத்திகை, மிருகஷீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், பூராடம், திருவோணம், அவிட்டம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து செவ்வாய்க்கிழமையில வருது அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்காரங்க உடனே நீங்கள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க இருக்கும். இப்போ புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இதெல்லாம் புதன்கிழமை வந்துச்சுன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் அந்த டைமிங்கில் ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யலாம், நல்ல விஷயங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பரணி, பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், அனுஷம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரம்லாம் வியாழக்கிழமை வந்துச்சுன்னா அந்த ராசிக்காரங்க நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை வேணாலும் அந்த கிழமையில செய்யலாம். சித்த யோகம் இருக்கனால எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக பாசிட்டிவான ஆன்சர் கிடச்சி வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா பரணி, கிருத்திகை, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாம் வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா, வெள்ளிக்கிழமைக்கு இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று வந்தாலும் அந்த நட்சத்திரத்துக்காரங்க நீங்கள் நல்ல விஷயங்கள் கண்ணை மூடிட்டு பண்ணலாம். கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாமல் அதில் வெற்றி கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு நாள் தான் அதெல்லாம். அதனால தான் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டிங்கனாலே இன்றைக்கி எந்த நட்சத்திரம் வந்திருக்கு, இன்றைக்கி சித்த யோகமாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்குங்கும் போது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பூரம், சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி இதெல்லாம் வந்துச்சுன்னா சித்த யோகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாருங்கள் இப்போ எந்த நட்சத்திரம் வருதுன்னு. ஞாயிற்றுக்கிழமையில அஸ்வினி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, பூராடம், சதயம், பூரட்டாதி இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த நாள் வந்து சித்த யோகத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த நட்சத்திரத்துக்காரங்கெல்லாம் இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் எந்தெந்த கிழமையில சித்தயோகம் வருங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிரும். இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிரும். ஓ, இன்னைக்கு வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு சித்தயோகம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் எந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் அந்த நாளில் நீங்கள் தொடங்கலாம். நான் தான் மறுபடியும் சொல்கிறேனே, கண்ணை மூடிட்டு பண்ணலாங்க. முருகரை நினச்சி அந்த நாளில் நீங்கள் கண்ணை மூடிட்டு எந்த விஷயத்தை வேணாலும் பண்ணலாம். கண்டிப்பாக பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கொடுக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து 2 வகை இருக்குங்க. அதாவது இந்த நட்சத்திரங்கள் வரும்போது சித்தயோகம் தெரிஞ்சு நம்ம நல்ல விஷயங்களெல்லாம் செய்யும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும், அது ஒரு மெத்தட். இன்னொன்று, இந்த சித்தயோகம் தெரிஞ்சு நம்ம ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னா கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கிறது. கந்த சஷ்டி கவசம் நார்மலாக நீங்கள் இதை சாதாரணமாக கேட்குறதானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா கந்த சஷ்டி கவசம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அது. அதனால் இந்த சித்தயோகம் வர அன்னைக்கு இந்த கந்த சஷ்டி கவசத்தை கரெக்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே அந்த சித்தயோகத்தில் தொடங்கி 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ப்ரொசீஜரில் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதும் கூட எவ்வளவோ பெரிய கடினமான விஷயங்களாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையோட நீங்கள் எல்லைக்கே போயிட்டீங்க, டெட் எண்டில் நான் நிற்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலையில் நிற்கிறவங்கள கூட காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். ஸோ சித்தயோகம் தெரிஞ்சுக்கோங்க. சித்தயோகம் தெரிஞ்சு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. இதுவும் ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை இந்த சித்தயோகம் வருது இல்லைங்களா, சித்தயோகம் வர அன்னைக்கு அந்தந்த ராசிக்காரங்க கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து 48 நாட்கள் தொடங்குற நாள் மட்டும்தான் உங்களுக்கு சித்தயோகமாக இருக்கணும். முடிக்கிற நாள் உங்களுக்கு கணக்கு கிடையாது. ஏன்னா சித்தயோகத்தில் நீங்கள் தொடங்கும் போது அது வெற்றியாக அமையும். அதனால சித்தயோகத்தில் தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்தந்த ராசிக்காரங்க இந்த சித்த யோகத்தில் கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒன்றா காலையில் அல்லது ஈவினிங் ஏதாவது ஒரு நேரம் கந்தசஷ்டி கவசத்தை ஃபுல்லாக படிக்கணும். உங்களுக்கு வந்து நீங்கள் செல்ஃபோனில் நீங்கள் போட்டும் கூட நீங்கள் அதை கேட்டுகிட்டே அப்படியே படிக்கலாம். இல்லை புக்ஸ் வந்து கந்தசஷ்டி கவசம் கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது வச்சுருப்பீங்க.
அது நீங்கள் படிக்கலாம். இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவே கிடைக்குங்க கந்த சஷ்டி கவசம். ஸோ அதை எடுத்து வச்சு கூட நீங்கள் படிக்கலாம். அந்த சித்த யோகத்தில் தொடங்கணும், அதுதான் மெயின். சரிங்களா? தொடங்கி 48 நாட்கள் நீங்கள் பண்ணும்போது அதற்குண்டான பலன்கிறது கை மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த டைமிங்கெல்லாம் எப்போ படிக்கணும்னா, இப்படி நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உச்சிக்கால பொழுதுன்னு சொல்லுவாங்க. 11:30 to 12. சரிங்களா? இந்த டைம் வந்து உச்சி வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த உச்சி வேலையில் தொடங்கலாம் படிக்கிறதுக்கு. கந்த சஷ்டி கவசத்தை படிக்க தொடங்கலாம். தொடங்கி அதை நீங்கள் அப்புறம் முடிச்சுக்கலாம். அதே போல் ஈவினிங்னா 5:30க்கு மேலே நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்க தொடங்கலாம். இது வந்துட்டு இந்த சித்த யோகம் பார்த்துட்டு அந்த கிழமையில சித்த யோகம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதுக்காக வேண்டி இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் படிக்கிறீங்களோ அதற்குண்டான பாசிட்டிவான ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பீரியட்ஸ் டைமில் நான்வெஜ் சாப்பிட்டு இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. 48 நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது நடுவில் பீரியட்ஸ் வருமே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த நாட்களை மட்டும் விட்டுட்டு அந்த நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை நாளில் நீங்கள் விட்டீங்களோ, 10 நாளில் விட்டுருக்கீங்கன்னா அந்த 5 நாள் பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 11வது நாளாக நீங்கள் கணக்கு எடுத்துகிட்டு அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் வந்துட்டு இந்த சித்த யோகத்தில் இருக்குங்க. சித்த யோகத்தில் ஒன்றா நல்ல விஷயங்கள் செய்கிறத நீங்கள் கண்ணை மூடிட்டு செய்யலாம். கந்த சஷ்டி கவசம் தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் பண்ணும்போது அதுவும் நீங்கள் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கும். இந்த 2 விஷயங்கள் வந்துட்டு சித்த யோகத்தில் இருக்குங்க. பல சித்தர்களும் சொன்ன ஒரு விஷயம்தான் இது. அதனால் இதை கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணுங்க. வாழ்க்கையில் வெறும் கஷ்டத்தை மட்டுமே நான் பார்த்துட்ருக்கேன், ஒரு நல்லது கூட என் வாழ்க்கையில் நடந்ததே இல்லை அப்படின்னு மனசில் யோசிச்சிங்கன்னா இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் கைமேல் பலன் வந்து கிடைக்குங்க. இப்போ சிலருக்கு வந்து டவுட்டு வரலாம், ராசி நட்சத்திரம் இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணுவாங்க இந்த சித்த யோகம் தெரிஞ்சு, ராசி நட்சத்திரமே இல்லாதவங்க நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும். சரிங்களா? நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ராசி நட்சத்திரம் இல்லாதவங்க நார்மலாக நீங்கள் முருகனுக்கு சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் செய்கிறதுனாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னே செய்யுங்க. காலையில் எந்திரிச்சோன்னே செய்கிறதுங்கிறது ஒரு நார்மலான ஒரு டைம். தூங்கி எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு செய்யலாம். சரிங்களா? அதை விட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உச்சிக்காலம் நான் காமிச்சிருந்தேன், அந்த உச்சி காலத்தில் செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணிக்கு மேலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யலாம். ஷஷ்டியில் செய்யலாம். இந்த மாதிரி நாட்களெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாங்க. அது வந்து ராசி நட்சத்திரம் கணக்கே கிடையாது. அந்த மாதிரி நாட்களை வந்து தொடங்கி நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம், வியாழக்கிழமை கூட செய்யலாம். வியாழக்கிழமை கூட முருகனுக்கு உகந்த நாள் தான். வியாழக்கிழமை அன்னைக்கு செஞ்சாலும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். அந்த நாட்களில் நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை தொடங்கி 48 நாட்கள் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது தான். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.